உத்தரப்பிரதேசத்துக்கு பதினெட்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கு, நமக்கு வெறும் நாலாயிரம் கோடி தான் ஒதுக்கி இருக்கு. பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலத்திலாம் அதிகமா அவங்களுக்கு நிதி கொடுத்துருக்கு, நமக்கு கொடுக்கல அப்படின்னு. நான் முதலமைச்சர் ஆனோன்னு ஒரு தடவை இப்படி ஒதுக்க சொல்ல பார்ப்பேன், நான் மொத்தமே ஒதுக்கிடுவேன், மொத்தமா ஒதுக்கிடுவேன். போய வா. வெள்ளக்காரங்காலத்துலதான் வரிகொடாத வரிகொடா இயக்கம் நடத்த முடியுமா? இந்த கொள்ளைக்கார காலத்திலையும் காமராஜர் பேரன் பிரபாகரன் மகன் வரிகொடா இயக்கம் நடத்துவேன். மொத்த மக்கள் ஒரு வரி கிடையாது விட. என்ன பண்ணுவேன்? என் வரி எனக்கு, என் நிலம் என் வளம் எனக்கு, என் மண்ணில் வளம் என் மக்களுக்கு, என் மக்களின் வரி என் மக்களுக்கு. கதை முடிஞ்சு. என்ன பண்ணுவ? சரி, நீ என்ன பண்ணிடுவ? என்ன என்ன பண்ணுவ? ஆட்சியை கிளப்பிய மறுபடியும் தேர்தல் வைப்பில்ல, அப்ப போட்டிடுவேன். அப்ப நீ ஜெயிப்பியா நான் ஜெயிப்பேனா? நான் தான் ஜெயிப்பேன். ஏன்? நான் என் மக்களோட நிக்கிறேன், மக்களுக்காக நிக்கிறேன். அவ்வளவு மானம் கட்டவில்லை என் மக்கள். எவன் எனக்கானவன் எவன் ஊரானுக்கானவன் தெரியாம இருக்கான்? இந்த நாலஞ்சு மாசத்துல தெரிஞ்சிரும் பாரு, மொத்தமா தெரிஞ்சிரும். அவனுக்கு அவ்வளவு மக்கு கிடையாது இங்க யாரும். மக்கா இருந்தா முப்பத்தாறு லட்சம் ஓட்டு போட்டு என்னை மூணாவது பெரிய கட்சி ஆகியிருக்க மாட்டான். புரியுதா?